First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈரான் இஸ்ரேல் வாரோட அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்டேட்டில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் அடிச்சிருக்க அமெரிக்கா வழக்கம் போல் ட்ரம்ப் கோமாளித்தனத்தை காட்டியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா நேற்று முந்தா நாள் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முந்தா நாள் அவர் நம்ம அவர்களோட டைமுக்கு பார்த்தா நேற்று காலையில் வரும்னு. ஸோ அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, ட்ரம்ப்பு ஈரான் வந்து சரணடைய வேண்டும், ஈரான் வந்து சர போரை நிறுத்தி விட்டு சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்து, ஏதோ நே ரெண்டு பேரும் நேருக்கு நேராக மோதிக்கிற மாதிரியும் டப்புன்னு நீ வரியா இல்லையா அவனை கொன்றுவேன், உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் நீங்கள் ஒழுங்கா வந்து என் காலில் விழுந்துரு சரண்டர் ஆயிரு அப்படின்ற மாதிரியா ஒரு கோமாளித்தனமான ஒரு அறிக்கையை ட்ரம்ப் கொடுத்துருந்தாப்புல. ஸோ இதை வந்து இது எதுக்கு சரணடைங்க, எவனுக்கு அமெரிக்காவுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? சண்டை யாருக்கு? இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் சம்மந்தம் இல்லைன்றீங்க, இஸ்ரேலுக்கு நாங்கள் உதவலைன்றீங்க, இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கலன்றீங்க, இஸ்ரேலை கண்டிச்சேன்றீங்க. அதுக்கப்புறம் எதுக்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் வந்து களத்துக்கு வர்றீங்க? ஈரான் எதுக்கு த சரண்டர் ஆகணும், எதற்கு காமேனி சரண்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இது அடிப்படை தெரியாத அடிமுட்டாளு கூட அந்த கேள்வி தோணும். ஸோ இப்படி இருக்கும்போது இப்படி சொன்னே காமேனி கடுப்பாயிட்டாப்புல. காமேனி என்ன சொன்னாப்புல அப்படின்னா, சூப்பர் சோனிக் ஏவுகணைகள் எல்லாமே வீசி நாசக்காடாக்கி வச்சுருக்காங்க. எங்கே? இஸ்ரேலை அலறா. இஸ்ரேல் அலறதை விட அமெரிக்கா அலறான். ஏன்னா ஃபண்டிங் ஃபுல்லாக அமெரிக்கா பண்ணது, ஆயுதங்கள் ஃபுல்லாக அமெரிக்கா கொடுத்தது. இஸ்ரேல் வந்து அமெரிக்காவோட குழந்தை, அது தத்து குழந்தை. அதை வைச்சு தான், அதை வளர்த்து தான், அதை வைத்து தான் வந்து பிற நாடுகளோட மோத விட்டு ட்ரையல் பார்க்குறது, புதிதாக வரக்கூடிய ஆயுதங்களை வந்து யார்கிட்டையாவது யார் மேலேயாவது பயன்படுத்த வைத்து அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு லைவாக பார்க்குறதுக்கு அவன் டேரெக்டாக அமெரிக்கா சில இடத்துல பண்ணுவான். ஏன்னா புஷ் இருந்த காலம் வரைக்கும் அமெரிக்காவே பண்ணிக்கிட்டு இருந்தான். ஈரான் மே ஈராக் மேலே தாக்குதல் நடத்துறது, இன்னும் பல நாடுகள் மேலே தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுவான், ஏன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, சிறு சிறு ஆயுதங்களாக இருந்தால் தீவிரவாத குழுக்களை இவர்களே உருவாக்கி அதை கொடுத்து துப்பாக்கியாக இருந்தால் சுட்டு பார்ப்பான், சின்ன சின்ன ராக்கெட்டுகளாக இருந்தால் சுட்டு பார்ப்பான். பெரிய ஏவுகணைகள் போன்ற பெரிய வந்து இவர்கள் நம்பகத்தன்மையான இருக்கக்கூடிய ப்ராடக்டை வந்து இஸ்ரேல் கையில் கொடுத்து யார் மேலே, உயிரோடு இருக்கக்கூடிய குழந்தைகள் பெண்கள் எல்லாம் வாழக்கூடிய பகுதியில் நேரடியாக வீச வச்சு, பில்டிங் மேலே நே நேரடியாக அடிக்க வச்சு, இது எவ்வளோ பவராக இயங்குது, ஒரு பதினஞ்சு மாடி பில்டிங் ஆடுறா, நீ கீழே அடித்தா மொத்தமாக விழுகுதா, இன்னொரு ராக்கெட் விழுகலையா, சரி மேலே அடிச்சு பாரு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், நடுவில் அடிச்சு பாரு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்படி வந்து ட்ரையல் பார்க்குறது தான் அவர்களோட வேறு. மனிதர்களை கொன்று குவிப்பதை வந்து இவர்களுக்கு ஈவிரக்கமாக இருக்காது. ஏன்னா ஹியூமன் கேட்டில்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு கேட்டகரியில் இவர்களெல்லாம் இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடை கொண்டவர்கள் தான் இவர்கள்லாம். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் அடித்த அடியில் செதஞ்சு சின்ன பின்னமாக ஆயிடுச்சு. டெல் அவீவ் நகரத்தில் பல முக்கிய கட்டிடங்கள் மட்டும் இல்லாமல் மொசாதோடைய தலைமையகம், மொசாதோட ஆஃபீஸு. ஏன்னா நீங்கள் அந்த மொசாதுன்னு போர்டு போட்டு ஒரு பில்டிங் இருக்குது, அது வந்து போலி, அது வந்து உண்மையானது கிடையாது, அது வந்து கிரியேட் பண்ணது. ஆனால் அந்த பில்டிங் மொசாத்தோட பில்டிங். ஆனால் அந்த போர்டை வந்து இவங்க கம்ப்யூட்டரில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பல இது. அது போக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த அக்னி ஏவுகணையெல்லாம் வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஆனது. எப்படின்னா நேராக போய் ஒரு இலக்கை தாக்கிறதுக்கு வேறு வழியாக போகும். இப்போ இந்த இடம் இருக்குன்னா இது வந்து இப்படி போகும், இப்படி போயிட்டு அப்புறம் இப்படி வந்து இப்படி போகிற மாதிரி போகும், அப்புறம் நேராக போய் இதை அட்டாக் பண்ணும். இது ஃபாட்டா ஒன்னில் இருக்கக்கூடிய சில சில ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய சி ஆல்ட்ரே ஆல்ட்ரேட் பண்ண சில ஏவுகணைகள் அந்த மாதிரியாக செயல்படக்கூடியது. அந்த ஏவுகணையை தான் அனுப்பி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அயன்டோம் ஃபுல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. நம்ம அயன்டோம் பற்றி எல்லாம் பேசியிருக்கோம், பல முறை பேசியிருக்கோம். அயன்டோம் அழித்தது மட்டும் இல்லாமல் தலைநகரை நாசக்காடு ஆக்குனது மட்டும் இல்லாமல் ஏன்னா அது அதோடைய அவர்களுடைய முக்கிய ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய ஏன்னா கப்பல் போக்குவரத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஹைஃபா நகரத்துலேயும் குண்டை போட்டு அழிச்சிருக்காங்க. இந்த நகரத்தில் உள்ள அந்த போர்ட் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா அதானி கான்ட்ராக்டில் இருக்குது. அது இங்கே உள்ள ஒரு போர்ட். ஸோ அந்த போர்ட்டு பக்கத்துலேயும் குண்டை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல்வேறு பகுதியில் முக்கிய பகுதிகள், முக்கிய அலுவலகங்கள் அலற விட்டுருக்காங்க ஈரான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இது இந்த இடையில வந்து இப்போ இதனால தான் பயந்து போய் என்னென்னா தொடர்ந்து இஸ்ரேல் அடி வாங்குது. அமெரிக்க விமானங்களையும் வந்து எஃப்ரக விமானங்களையும் அடித்து காலி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து சரண்டர் அடை அடைந்து விடு, இல்லைன்னா நாங்கள் பயங்கரமாக தாக்குவோம்னு சொல்லி ஒரு பூச்சாண்டி காட்டுவதற்காக ஏற்கனவே ஆறு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பே எப்படி ஹவுதீஸ் வந்து அமெரிக்காவை போட்டு அடித்தான், அமெரிக்க போர் விமானத்தில் ஓட்டையை போட்டு விட்டான். ரைட்டா? சாரி, அமெரிக்க போர் கப்பலில். இதெல்லாம் நம்ம காட்சிகளாகவே போட்டோம் கடந்த காலத்தில். அந்த மாதிரி அமெரிக்காவே நாசக்காடுபடுத்திய ஹவுதிகளை வைத்து ஈரானுடைய ஏவுகணைகளை வைத்து தான் அதில் ஓட்டையெல்லாம் போட்டாங்க. அப்போயே அமெரிக்கா தெரிஞ்சு திருப்பியும் ஓடிருச்சு. என்ன இப்போ மீண்டும் இராணுவ அதாவது இப்போ விமானங்களையும் சரி, அதே மாதிரி வந்து க விமானம் தாங்கி கப்பல்களையும் வேகமாக அனுப்பிட்டு இந்த மிரட்டல் விட்டதை தொடர்ந்து ரஷ்யா இன்னைக்கு காலையில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரஷ்யா வந்து எச்சரிக்கை உள்ளே வந்துருச்சு. அவர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா அது ரெண்டு நாட்டுக்கு உள்ள உள்ளது. ஒரு நாட்டை நீ ஆதரிக்கிறாய், நீ வந்து எல்லாமே பண்ணுற, பணம் கொடுக்குற, அவனுக்கு மானியம் கொடுக்குற, அவனுக்கு வந்து கண்டுபிடிப்புகளில் சேர்ந்து பண்ணுறீங்க. இப்போ அயன்டோம் மாதிரி ஒரு மெகா அயன்டோம் அமெரிக்காவே சுற்றிலும் சுற்று போட்டு பாதுகாக்கிறதுக்கு இஸ்ரேலோட டையை போட்டு அந்த ஸ்டைல்லே ஒன்று செய்கிறேன்னாங்க. அதில் மண்ணை போட்டாங்க இப்போ எட்டு லட்சம் கோடி. ஏன்னா அந்த அயன்டோமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இன்னி இவன் அமெரிக்கா பூரா இவனை நம்பி டெக்னாலஜி வாங்கினான்னா மொத்தம் அமெரிக்காவும் ஓட்டையை போட்டு விட்ருவாங்க. ஸோ அதனால் அதுவும் வந்து இப்போ பிஸ்னஸும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஈர இது ஈரான் போட்ட அடிச்ச அடியில் இஸ்ரேலோட பொருளாதாரமே நாசமாயிருச்சு. மக்கள் பீதியில் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் விமானத்தை கிடைச்ச விமானத்தில் ஏறி யூரோப்பில் ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வருவோம், கொஞ்ச நாள் இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி டூரிஸ்ட் மாதிரி பல பேர் இருக்கிற காசையும் உயிரோடு இருக்கணும், நம்ம வந்து பார்ப்போம் ஒரு மாதம் கழிச்சு உயிரோடு இருந்த ஊ வீடு இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா வேறு எங்கிட்டா செட்டிலாக இருக்க வழியை பார்ப்போம்னு இஸ்ரேல் மக்கள் பலரும் வந்து அங்கேருந்து போகிறாங்க. அதே மாதிரி நிறையா பேர் டூயல் விசா வச்சுருப்பாங்க. U S and Israel, Britain and Israel, German and Israel, இந்த மாதிரி டூயல் விசாஸ் வச்சுருப்பாங்க. இவங்க டூயல் சிட்டிசன்ஷிப் வச்சுருப்பாங்க. இவங்களும் வந்து உடனே பறந்து போயிட்டான். சண்டை ஆரம்பித்து முதல் நாள் தாக்குதல், ரெண்டு நாள் தாக்குதல் எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இஸ்ரேல் வந்து செய்வதறியாது திகைத்து வருகிறது. என்ன பண்ணுறதுன்னு இதுக்கு தான் அமெரிக்கா கூட வந்தான். இப்போ ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வாறு இஸ்ரேல் வந்து முதல்ல அடித்தான். யாரை? ஈரான். இஸ்ரேல் தான் முதல்ல ஒரு நாட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல் தான். ஸோ பதில் தாக்குதல் பலமாக இருக்கும்னு அவன் எதிர்பார்க்கல. ஆனால் மரண அடி விழுந்துக்கிட்டு இருக்குதுன்னா இருக்குது. அவர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடட்டும். ஏன்னா நீ எதுக்கு உள்ளே வர்ற, நீ வந்தேன்னா நானும் வருவேன். ஏனென்றால் என்னுடைய கூட்டு நாடு இஸ்ரே இது ஈரான். எனவே கேமேனிக்கு ஆதரவாக நாங்களும் க நாங்கள் களத்தில் குதிப்போம், டைரெக்டாக கொடுக்காம அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய நிலை எங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வந்து இதை விட்டு அவங்க சண்டை போடட்டும். அமெரிக்கா களத்தில் நேரடியாக இயங்கினால், அமெரிக்கா வந்து ஆயுதம் கொடுத்து உதவட்டும், ராக்கெட் கொடுத்து உதவட்டும், அது வேறு விஷயம். அதே மாதிரி நாங்களும் ரஷ்யா சீனாவும் கொடுத்து உதவுன்றது மறைமுக விஷயம். ஆனால் நேரில் உங்கள் இராணுவ வீரர்களோ உங்கள் இராணுவ விமானங்களோ வந்து குண்டுகளை போட்டால் நாங்களும் களத்தில் இறக்க வேண்டிய இருக்கும் அப்படின்னு சொல்லி இஸ் இஸ்ரேலை மட்டும் இல்லாமல் அமெரிக்காவையும் நேரடியாக புத்தின் எச்சரித்திருக்கிறார். இப்போ புத்தின் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த கமேனியை கொல்வதற்காக இரண்டு நாள்கள் போட்ட திட்டத்திலிருந்து அவர்கள் பின்வாங்கி விட்டார்கள். கமேனியை தொட முடியாது, ரஷ்யா வந்துடும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி கமேனி மறைந்திருக்கக்கூடிய இடம் தெரியும் அப்படின்னா உனக்கு தெரியாது, தெரியும் வந்துரு அப்படின்னா அப்போ தெரிஞ்சால் நீ அடிக்க வேண்டியதானே, நீ கொல்லணும்னு முடிவு பண்ணிட்ட. ஒரு நாட்டில் உள்ள இராணுவ தளபதியை கொல்றீங்க, சயின்டிஸ்ட்டை கொல்றீங்க, அரசியல்வாதிகளை கொல்றீங்க, அப்போ இவரையும் கொன்றுப்பீங்க. அதுக்கு தானே நீ ட்ரை பண்ணுற, உன்னால் முடியலன்றதுனால நீ ஒளிஞ்சிருக்க இடம் எனக்கு தெரியும், நீ வெளியே வந்துடுனா நீ ஆகிறத பார்த்துக்க, நான் உன்னைய காலி பண்ணுறேன். நாற்பதாயிரம் அமெரிக்க வீரர்களுக்கு சவப்பெட்டி செஞ்சு வச்சுட்டுன்ட்டார். யார்? கமேனி. நாற்பதாயிரம் பேர் இருக்கான் மிடில் ஈஸ்டில். நான் அடித்தேன்னா நான் அமெரிக்காவை அடிக்க வேணாம், அமெரிக்கர்களை அடித்த அடித்தால் சவுதியிலையும் ஈராக்லேயும் கட்டார்லேயும் இன்னும் பல நாடுகளில் இருக்கக்கூடிய ச சிரியா பார்டர்லேயும் இஸ்ரேலையும் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை, அமெரிக்கா இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை தாக்கினாலே நாற்பதாயிரம் வீரர்கள் உங்கள் வீரர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் சவப்பட்டி செஞ்சு வச்சிரு அப்படின்னோடனே அமெரிக்கா இன்னும் மிரண்டு போயிட்டான். ஸோ இதுதான் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அடுத்த கட்டத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த அப்டேட்டோட வர்ற மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.